தமிழ்நாடு முழுக்க வந்து கோலாகலமாக நடக்கும். அது ரொம்ப ஒரு புனிதமான அந்த சுப முகூர்த்தம் வேறு அன்னைக்கு ப்ராபப்ளி 11ஆம் தேதி நினைக்கிறேன், ஏப்ரல் 11ஆம் தேதி சுபமுகூர்த்தம் கூட. அப்போ அன்னைக்கு வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும். ரெண்டு பக்கமும் இணைஞ்சு செயல்படுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுக்கள் மாதிரி அமைச்சிட்டு அதில் வந்து அந்த குழுக்கள் வந்து சந்தித்து பேசி எந்தெந்த கிரே ஏரியாலாம் இருக்குது. நான் ஏற்கனவே பல முறை சொன்ன மாதிரி திரு ஓபிஎஸ் என்ன செய்கிறது, திரு டிடி என்ன செய்கிறது, திருமதி சசிகலா பற்றி இல்லை, அதுதான் ரெண்டு பக்கமுமே சொன்ன விஷயம். திருமதி சசிகலா உள்ள சேர்க்கிற பற்றி எதுவுமே கிடையாது, ஏன்னா அவங்க கட்சியிலையும் எதுவும் கிடையாதுங்கனால. திரு ஓபிஎஸ் இருக்கிறாங்க, அவங்க வந்து பிஜேபி கோட்டாலே கொண்டு வந்துடலாமா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கோட்டாலே கொண்டு வந்துடலாமா என்னன்னு பார்க்குறாங்க. ஏடிஎம்கேல அதிகாரப்பூர்வமாக சேர்க்கிற பற்றின பேச்சும் அதில் இல்லை. அப்போ வந்து இவங்களை என்ன செய்யறதுங்கிறது, அப்போ அந்த கோட்டாவில் தனியாக கொடுத்துடலாமா, அப்போ எவ்வளோ சீட்டு ஒட்டுமொத்தமாக, அப்போ திரு வாசன் வந்து எந்த கோட்டாவில் வருவார், இந்த மாதிரி பாமக வந்து என்டிஏ எக்ஸிஸ்டிங் என்டிஏங்கிறாங்க சொல்கிறதா, இல்லை பாமக தனியாக டீல் பண்ணிக்கணுமா, மொத்தமாக எவ்வளோ தொகுதி, அப்புறம் எந்தெந்த தொகுதி, இதெல்லாம் வந்து அப்புறம் காமன் மினிமம் ப்ரோக்ராம் அது ஒன்று பண்ணுறாங்க. அது வந்து சில விஷயங்கள் நம்ம பேசாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தா நீட் மாதிரியான பிரச்சனைகள், இருமொழி கொள்கை மாதிரியான பிரச்சனைகள், ரெண்டு பேருக்கும் வேறு வேறு பார்வை இருக்குது.